குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் இருபதாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, பங்குனி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபது மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி முழுவதுமாக சஷ்டி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பன்னெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது புள்ளி ஜீரோ ரெண்டு மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் அவசியம். செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. லாபகரமான விஷயங்கள் நடக்கும்போது அதில் ஏதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில் ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஏதாவது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுலேயும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் மிகுந்த நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதன் வழியிலிருந்து இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள் ஒரு சிலருடைய வீடுகளில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய சுய தொழில் சார்ந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகள் சம்பந்தமாக வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள் குறித்து வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுறீங்கன்னா எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நீண்ட பயணங்கள் எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சுய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அதை வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. வரன் சம்பந்தமான விஷயங்கள், வங்கி சம்பந்தமான விஷயம், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு புதிதான காரியங்கள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாக உள்ளது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க வழியில ஏதாவது இடையூறுகள், செலவுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆலயங்கள் சம்பந்தமான பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான வேலைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடிய எண்ணங்கள், அது குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கல்வி சம்பந்தமான பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். அது சம்பந்தமான வேலை முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். கருத்து மோதல் பிரச்சனைகள்ல இருந்து வழக்குகள் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம், பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் கவனம் அவசியம். செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் முக்கியமாக உள்ளது. பயணங்கள் போகிறீங்கனாலும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான முயற்சிகள்ல எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா சற்று நிதானங்கள் அவசியம். அதுல ஏதாவது இடையூறுகள், கருத்து மோதல் பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
ஒரு சிலருக்கு பூர்வீக ஊரில் ஏதாவது பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், இவங்க வழியிலான விஷயங்கள்ல எல்லாம் சற்று கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அரசியல் துறை சார்ந்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய நபர்கள் மற்றும் கலைத்துறையில் இருக்கிறீங்க, இல்லைன்னா அந்த சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு இடையூறுகள், அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பெயருக்கு களங்கங்கள் விளைவிக்காம இருக்க வேண்டியதும் முக்கிய மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அது சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருக்க வேண்டியதும் அவசியமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். அசையாத சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய மனைவி வழியிலிருந்து, நண்பர்கள் வழியிலிருந்து, இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்தெல்லாம் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியில சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்யலாம்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்துல பார்ட்னரோடு சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சற்று பொறுமை நிலைகளையும் நிதான நிலைகளையும் கடைபிடிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கலாம். மாமனாருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. இவங்க வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான சூழல்கள், சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவங்கள் சம்பந்தமான பரிசோதனை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான தேடுதல்கள், முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்கான நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதற்கு வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளும் திறன் மிகுந்த நபராக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உணவு, உடை சம்பந்தமான விற்பனையாளர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், புதிதான காரியங்கள் இதையெல்லாம் எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது சற்று கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. பணத்தினுடைய அளவு அதிகரிக்கும், கையிருப்பினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. எதிர்க்க எதிர்பார்த்த பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. நண்பர்கள், உறவு முறைகள் இவங்க வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். முன்கோபங்கள்னால தேவையில்லாத கருத்து மோதல் பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகள்ல மட்டும் நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலர் வீட்டில் வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள், வரவுகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால் நன்மை அடையக்கூடிய நபர்களாக இருக்கீங்க. எதிர்பார்த்த வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வீடு, வண்டி, மனை, வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய அம்மா கிட்ட இருந்து உங்களுடைய உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் பெருகக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலையில சின்ன சின்ன சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் கைவிட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது.
சற்று முன்கோபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிலும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. மற்ற விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி சம்பந்தமான விஷயங்கள், அந்த மாதிரி படிப்பு படிக்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடும். அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய விஷயங்கள், உற்பத்தி துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அது குறித்த ஈடுபாடுகளோ இல்லைன்னா என்ன நிலைகளோ இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகளால நன்மைகளை பெறக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், கருத்து ஏதாவது இடையூறுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வெளியில தேவைப்படக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புதிதான திட்டங்கள் வழியில புதிதான செயல்முறைகள் சம்பந்தமான விஷயங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அதன் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான முயற்சிகள் தொடங்கும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கலாம். சின்ன சின்ன தோல்விகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த விஷயத்துல கவனங்கள் அவசியம். அதிகமாக தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். அது மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விரய செலவுகள்ல கவன நிலைகள் மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது.
பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதன் வழியிலிருந்து இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வழியில வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்றீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாபங்களும் யோகங்களும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியிலிருந்து, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து, இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவு நிலைகள் அதிகரிக்கும். லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கைகூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவில் விரும்பிய விஷயங்களில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். எந்த விஷயங்களை விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயத்துல ஈடுபாடுகளோடு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில அதிகமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்றைய தினத்துல கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். அதிக ஆசைகள்னால இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. சுயநலமான எண்ண நிலைகள் சற்று அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனங்கள் செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு.
கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. பணியிடங்கள்ல ரொம்பவும் கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்க. ரொம்பவும் அதிக முயற்சிகள் செய்து வேலைகளில் ஈடுபாடுகளோடு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கற்கள் சம்பந்தமான வியாபாரங்கள், காலனி சம்பந்தமான விஷயங்கள், ஆயில் சம்பந்தமான துறைகள், இந்த மாதிரியான துறை சார்ந்த தொழில் முறைகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான தொழில் முறைகளில் முயற்சிகள் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபாரம், பணி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல சற்று முன்கோபங்களை தவிர்க்கலாம். பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த வேலை சம்பந்தமான விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எதிர்பார்த்த வரவுகளும் நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க வழியில சற்று விரைய செலவுகள் இருக்கலாம். இவங்க வழியில உதவ வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தமான பணிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த செலவினங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உயர்கல்வி சம்பந்தமான துறைகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது சார்ந்த செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தர்ம சிந்தனைகளோடு இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க.
அன்னதானம் சார்ந்த விஷயங்கள், கல்விதானம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உதவக்கூடிய சூழல்கள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள், தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகளில் ஈடுபடுறீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. அரசியல் துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவங்களுடைய துறை சார்ந்த செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. மன நிம்மதி கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது அதில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.